ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தலாம். தோசையும் இடியாப்பமும் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து சைட் டிஷ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சைட் டிஷ் வந்துட்டு இன்றைக்கி வெஜ் குருமா தான். நான் எப்பவுமே பால் வச்சு சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்து நான் வெஜ் குருமா வச்சு சாப்பிட்லான்னு சாப்பிட்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். வெள்ளை சாதம் வடித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பீன்ஸு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். எனக்கு ஒரு மாதிரி விட விடன்னு இருக்குது, என்னன்னு தெரியல, பேச முடியல கொஞ்சம், சாரி. கத்திரிக்காய் சாம்பார் அவ்வளோதான் என்னால் இன்றைக்கி பண்ண முடிஞ்சது. ஏன்னா அமாவாசை, நான் வேறு எதுவும் செய்யலை. அப்புறம் வந்து சப்பாத்தி போடணும் சிம்பிளாக, அவ்வளோதான். காக்காய்க்கு வச்சிட போகிற சாப்பாடு.